இன்னைக்கு வரக்கூடியது வந்து மூட்டு தேய்மானம். அந்த மூட்டு தேய்மானத்தின் அடிப்படை என்ன? உடலுழைப்பு இல்லாத வாழ்க்கை. மனிதனே ஒரு கால்நடை தான். இன்னைக்கு கால்நடைன்னு சொல்லக்கூடிய மாடுகள் வெட்டப்படுகின்றன. மாடுகள் புரியுதா? ஒரு எங்கள் ஊர் பக்கத்தில் கருங்கல் பாளையத்தில் வந்து நைட்டு வந்து வெள மாடு, காலையில் வெட்டு மாடு. என்னது புரியுதா? எலும்பு மூட்டுகளில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசை. மனிதனும் நடந்து தான் எல்லா விஷயத்துக்கும் போயிட்டு இருந்தான். நம்ம ஊர் சந்தையில் ஒன்று இருக்கும், நடந்து போவாங்க. புரியுதா? ஊர் கிணறு இருக்கும், தண்ணி சேர்ந்து தான் இது பண்ணாங்க. இன்றைக்கி எல்லாம் கிடையாது, எல்லாம் பைப்பு திறந்தா வந்துருச்சு. இந்த எலும்பு மூட்டுகளில் வந்து மூக்கு சளி மாதிரி இருக்கும், அது கார்டிலேஜ்னு சொல்லக்கூடியது. இந்த காது மடலாம் அந்த மாதிரி எலும்புகளால தான் ஆனது. என்னது மூக்கு கூட அதில் தான் ஆனது. ஆனால் எலும்புகள் இல்லாத எலும்புகள், அது மாதிரி எலும்புகள் வந்து தேய்மானம் ஏற்பட காரணம் வந்து ஹார்மோன் சுரப்பிகள் காரணம். இந்த கர்ப்பப்பை எடுத்தா பெண்களுக்கு அந்த ஹார்மோன் சுரக்கிறது இல்லை. பெண்களுக்கு 2 ஹார்மோன், ஆண்களுக்கு 2 ஹார்மோன், ஆண்களுக்கு 2 ஹார்மோன். அது புரோட்டோஸ்டோன், டெஸ்டோஸ்டெரோன், இது ஆக்சிடாசின். 2 ஹார்மோன் சுரக்காதனால தான் வர்றது. அந்த கர்ப்பப்பை எடுத்துட்டாவே பெண்களுக்கு இந்த எலும்பு மூட்டுகள் காஞ்சி போயிடும், உள்ள இருக்க கார்டிலேஜ்னு சொல்லி தேஞ்சு போகிறதுனால கால் மூட்டுகள் தேய்மானம் வருது. அதனால் உட்காந்து எந்திரிக்க கூட எந்திரிச்சா உட்கார முடியாது. காரணம் வெஸ்டர்ன் டாய்லெட் ஒரு காரணம், சேர் ஒரு காரணம். கீழே உட்காந்து யாரும் சாப்பிட்றதே கிடையாது. புரிஞ்சுதா?
சேர்லே தான் உட்காந்து சாப்பிட்றது.
ஆமாம், கால் மூட்டு தேய்மானம்.
கீழே கீழே படுத்து.
கால் மூட்டு தேய்மானத்துக்கு காரணம் நம்ம காலுக்கு எந்த பயிற்சி செய்யறதில்லை. உடம்புலேயே மிகப்பெரிய எலும்பு கால் எலும்பு. அம்மாவுக்கு ஏற்பட்ட கால் மூட்டு தேய்மானத்திற்கு ஒன்றும் பண்ண வேண்டாம், சேரில் உட்கார, கட்டிலே உட்கார சொல்லுங்கள். தொடர்ந்து மருந்து சாப்பிடுங்க, நல்லா போயிடும். ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. கையில் தீரமும் வந்து வாங்கிக்கோங்க. ஒரு வைத்தியசாலை கால் மூட்டு தேய்மானத்துக்கு அற்புதமான மூலிகை தைலம் கிடைக்கும். காலை 5 மணிலிருந்து 12 மணி. நாமக்கல் மாவட்டம் பள்ளிபாளையம், ஈரோடு அருகில். வெரி குட். இதை வந்து வணக்கம் சொல்லி வாட்ஸ்அப்பில் அனுப்பி உங்களுக்கு.